அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வார்த்தை சொல்லுகிறபடி நாங்கள் தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கைக்கு அந்த பலனை கொண்டு வந்து தரும். நம்முடைய விசுவாசத்தின் நிலை என்பது தேவனால் ஒரு நாளும் மறக்கப்படுகிற ஒரு நிலை அல்ல. மனுஷர் மறந்தாலும் தேவன் நம்மை மறக்கிறதில்லை. நம்முடைய கிரியைகளையும் நாம் அவர் மீது வைத்திருக்கிறோம் அந்த அன்பையும் ஆண்டவர் ஒரு நாளும் அந்நியமாய் மறந்துவிட மாட்டார். விசுவாசத்தினால் நாங்கள் செய்த ஒவ்வொரு நன்மையும், விசுவாசத்தோடு நாங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிகளையும் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவை எல்லாமே தேவனுடைய ஞாபக புத்தகத்திலே அது எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தோடு வாழ்வது என்பது ஆனால் ஒரு எளிதான காரியமாக நாங்கள் பார்க்க முடியாது. அநேக நேரங்களிலே தொடர்ந்தும் போராட்டங்கள் மத்தியிலே அந்த ஊழியத்தை நாங்கள்